வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு வாரமும் இரவு ஏழு மணிக்கு ஒரு பாடலோட முழு பாடல் வரிகள் யார் எழுதுனா எந்த படம் அப்படின்ட்டு கேட்டு ரசிக்க போகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் துள்ளாத மனமும் துள்ளும். பார்க்கலாமா? இந்த படத்தோட பாடலாசிரியர் வைரமுத்து அவர்கள். யார் பாடியிருக்காங்க அப்படின்னா ராஜேஷ் கிருஷ்ணா அவர்கள் பாடியிருக்காங்க. அழகாக இசையமைச்சிருக்காரு இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள். திரைப்படத்தின் பெயர் துள்ளாத மனமும் துள்ளும். பாடல் வரிகளை பார்க்கலாமா? மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது என் அன்பே என் அன்பே. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். உறங்காமலே உளறல் வரும் இதுதானோ ஆரம்பம். அடடா மனம் பறிபோனதே அதில்தானோ இன்பம். காதல் அழகானதா இல்லை அறிவானதா, காதல் சுகமானதா இல்லை சுமையானதா, என் அன்பே என் அன்பே. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். நீ வந்ததும் மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நிலா என்றும் வாசல் வரும். அந்த நாள் வந்ததுதான் என்னில் சுவாசம் வரும். என் அன்பே என் அன்பே. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது என் அன்பே என் அன்பே என் அன்பே என் அன்பே. இந்த மாதிரி நம்ம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஏழு மணிக்கு நல்ல நல்ல பாடல்கள் உள்ள கருத்தான பாடல் வரிகளை எடுத்து நம்ம அந்த பாடலை யார் பாடியிருக்காங்க, இசையமைச்சிருக்கிறது யார், பாடல் ஆசிரியர் யார் அப்படின்ட்டு நம்ம சொல்ல போகிறோம். நன்றி நண்பர்களே.